கடற்கரை கோவில், மகாபலிபுரம் கடற்கரை கோவில் பீச். சுற்றி பீச்சு தான். அற்புதமான கடற்கரை தோற்றம். பா, எவ்வளோ தூரம் போகுது பாரு அந்த கடற்கரை. அப்படியே லாங்காக போயிட்டே இருக்கு. அந்த பக்கம்லாம் காடு. மகாபலிபுரம் கடற்கரை செமையா இருக்கு. எவ்வளோ பெரிய பீச், ஆக்ரோஷமா இருக்கு கடல். அந்த பக்கம்லாம் அப்படியே லாங்கா போயிட்டே இருக்கு பாருங்க. லாங் பீச், லாங் பீச், கடற்கரை போயிட்டே இருக்கு அப்படியே. அந்த பக்கம்லாம் காடு மாதிரி இருக்கு அப்படியே. இங்க காக்கா கூடு கட்டி இருக்கு, அழகா உட்கார்ந்து இருக்கு. கடற்கரை கோவில் ஒரு ஏழு கோவில் எட்டு கோவில் இருந்துதான். அது என்ன ஆச்சு, நாலு காண இந்த ஒரு கோவில் தான் இருக்கு இப்போ. மீதி கோயில் எல்லாம் கடலுக்கு அடியில போயாச்சு. இந்த கடற்கரை கோவில் கிட்ட முன்னாடி ஒரு குளம் மாதிரி இருக்கு. அதில் தண்ணீரும் இருக்கு, ஒரு சுனை மாதிரி இருக்கு, ஒரு சின்ன அகழி போல இருக்கு. அந்த காலத்தில் ஒரு குளம் மாதிரி ஒரு அகழி மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு ஃபவுண்டைன் மாதிரி கூட இது இருந்திருக்கும், ஒரு மண்டபம் போல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா லிங்கம் வரிசையா. இந்த கடற்கரை கோயிலை சுற்றி பூரா அப்படியே லிங்கம். அங்கே தொலைவில் பார்த்தீங்கன்னாக்கா லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம், பிரிட்டிஷ்காரன் கட்டினது.
அப்படி இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம், அற்புதமான கடற்கரை சிற்ப கோவில். இந்த குளத்துக்குள்ள இது ஒரு பன்றி மாதிரி ஒரு அமைப்பு. சூப்பர். கடற்கரை கோயில் மிக அருகில்
போய் பார்த்து உள்ள போகக்கூடாது.
கோவில், கோவில் கர்ப்ப கிரகம் கோவில் எல்லாம் பூரா நந்தி. அந்த காலத்தில் பல்லவ ராஜா இந்த சிவன் கோவிலை கட்டி பூரா நந்திகேஸ்வரர் எப்படி எல்லாம் வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க, ஆர்டிஸ்டிக்கா. இது வந்து இன்னொரு பக்கம்
இங்க இது லாக் பண்ணி வச்சிருக்காங்க. போலீஸ் இதுல இருக்காங்க, போய் பாக்குறாங்க, அதை போறாங்க.
சூப்பராக இருக்கு. எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. ம் அருமையான பீச், மகாபலிபுரம் பீச், கடற்கரை. அலைகள் ஆர்ப்பரித்து வருகிறது, அலைகள் ஆர்ப்பரித்து வருகிறது. இங்கே பாருங்கள், கடற்கரை கோவில் இருக்கிறது. மகாபலிபுரம் கடற்கரை கோவில். இங்கு சிற்பங்கள் மற்றவைகள் இருக்கின்றன. கடற்கரை கோவில், கடற்கரை கோவிலை ஒட்டி கடல் சீறி பாய்ந்து வருகிறது. அலைகள்.
சீறி பாய்ந்து வரும் அலைகள். அற்புத மகாபலிபுர கடல். அம்மோ, எவ்வளோ பெருசு பாரு, எவ்வளோ லாங் கோஸ்ட்டு, எவ்வளோ தூரம் போகுது. ஐயோ சூப்பர். அங்கெல்லாம் போய் நிற்கிறாங்க.
அப்படியே தாண்டி போய் எடுத்துட்டு வாங்க அந்த பாறை. மெதுவாக தாண்டுங்க.